உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தலையாட்டி விநாயகர் உள்ளார். அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இடையூறுகளும் தொல்லைகளும் உங்களை விட்டு நீங்கும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் வைகாசி முப்பத்தி ஓராவது நாள். இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி, குமரகுருபர சுவாமி குரு பூஜை, அரியக்குடி சீனிவாச பெருமாள் தெப்பம், மதுரை கூடலழகர் விளையாட்டு விழா, திரு கண்ணாபுரம் சௌரிராஜ பெருமாள் வெள்ளித்தேர், விநாயகர் வழிபாடு நன்று, திருதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியில் இருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, திதி திரிதியை மாலை மூன்று இருபத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம். நள்ளிரவு பன்னிரண்டு பதினொன்று வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தை. இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம் திருவாதிரை, சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினம் திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வியாபாரம் தொழிற்சாலை யாருக்கு வெற்றியாக இருக்கும்? எல்லோருக்கும் அரசாங்கத்தில் வேலை கிடைப்பது இல்லை. தொழிற்கல்வி பயின்ற அனைவருமே நல்ல கம்பெனிக்கு செல்ல முடிவது இல்லை. சாதாரண வியாபாரம் செய்தாவது பொருள் ஈட்டலாம் என்றால் வியாபாரத்தில் ஒரு சிலருக்கு வளர்ச்சி வருவது இல்லை. முக்கியமாக தொழிற்சாலை, கம்பெனி, வியாபார ஸ்தலங்களுக்கு பெயர் வைக்கும் முன்பு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஜாதக ரீதியாக யாருக்கு நல்ல பலன் உள்ளது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இதற்காக நீங்கள் குடும்ப ஜாதகம் முழுவதையும் அலசி ஆராய வேண்டியது இல்லை. வியாபாரம், கம்பெனி, தொழிற்சாலை ஆகியவை நல்ல முறையில் இயங்க துணை நிற்பது சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியும் thulam ராசியும் ஆகும். குடும்பத்தில் உள்ள ஜாதகர்கள் யாருக்காவது ரிஷபராசியிலும் thulam ராசியிலும் கிரகம் அமைந்து இருக்கிறதோ அவர் வியாபார விருத்திக்கு உரியவர். thulam லக்னம் அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார பெருக்கு உள்ளது. எனவே தொழிற்சாலையோ கம்பெனியோ வியாபாரமோ ஆரம்பிக்க உள்ள குடும்பத்தார்கள் மேற்கண்ட அந்த விவரங்களின்படி குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு rishabam thulam ராசியிலே கிரகம் இருந்தால் வியாபாரத்தை துவக்குங்கள், நல்ல லாபம் கிடைக்கும். rishabam thulam ராசியில் கிரகம் இல்லாதவர்கள் வியாபாரம், கம்பெனி, தொழிற்சாலை நடத்தினால் அதில் லாபம் காண வேண்டிய இந்த எளிய பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள், லாபம் பெருகும். முதலாவது பரிகாரம், முழு கற்கண்டு கட்டியை ஒரு பாலித்தீன் பையில் போட்டு அடைத்து வைத்து அதனை சாமி படத்திற்கு கீழே வைக்க வேண்டும். தினசரி அதை உள்ளங்கையில் வைத்து சுக்கிர பகவானை வேண்டிக் கொள்ளுங்கள். வியாபாரம் பெருகும், லாபம் அதிகம் வரும், நஷ்டம் வராது, கணவன் மனைவி சண்டையும் வராது. இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று வணங்கி வர நேரம் உள்ளவர்களுக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நவகிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வந்தால் வியாபாரம் பெருகும், நஷ்டம் வராது. மூன்றாவது பரிகாரம், இந்த இரண்டு பரிகாரங்களை செய்ய முடியாதவர் குடும்பத்தில் யாருக்கு rishabam thulam ராசியில் கிரகங்கள் அமைந்து உள்ளதோ அவர்களிடமிருந்து தினசரி இரண்டு ரூபாய் வாங்கி வந்து கல்லாவில் முதலில் போடுங்கள், வியாபாரம் பெருகும். கம்பெனி தொழிற்சாலை எது நடத்தினாலும் நஷ்டம் வராது. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் பொருந்துகிறதோ நீங்கள் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டால் உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி இதை பகிர்ந்து தாய்மையுடன் நீங்கள் புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பத்தாவது பாவம் தொழில் பாவம், ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானம், கர்மஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற லக்னத்திலிருந்து எண்ணி வர பத்தாவது இடத்தை வைத்து ஆராய்ச்சி செய்கின்ற அந்த பகுதியிலே அந்த பத்துக்கு உரியவர் எங்கெங்கெல்லாம் நின்றார், எந்த வகையான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை லக்ன வாரியாக நாம் தொடர்ந்து பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். இப்பொழுது மிதுன லக்னத்துக்கு பத்துக்கு உரியவர் குரு. அவர் எட்டாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மகரத்திலே குரு இருந்தால் சொந்த தொழில் என்பது இவர்களுக்கு அவ்வளவு பொருந்தி வராது. குரு நீச்சம் பெற்று அவர்களுக்கு பங்கம் பெறவில்லை என்றால் சொந்த தொழில் இறங்கக்கூடாது. ஒரு சிலர் ஜோதிடர் குருவுடன் எந்த கிரகம் கூடுகிறதோ அதற்கு ஏற்றாற் போல தொழில் அமையும் என்று கூறுவார்கள். ஒன்பதாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற கும்பத்திலே பத்துக்கு உரியவரான குரு வீற்றிருந்தால் அவர்களுக்கு சிறப்பு உத்தியோகம், தொழில் நன்றாக அமையும். அரசு துறை, கார்பரேஷன், முனிசிபாலிட்டி, நிலக்கரி சுரங்கம், பெட்ரோல் பங்க் ஜோதிடர்களாகவும் இருப்பார்கள். பத்தாம் இடம் என்று வர்ணிக்கப்படுகின்ற மிதுன லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு meenam, அங்கே குரு வீற்றிருந்தால் கடுமையான கேந்திராதிபதி தோஷம். பேராசிரியர்களாகவும் அர்ச்சகர்களாகவும் வங்கியில் பணிபுரிவீர்கள். ஒரு சிலர் நீதிமன்றத்திலே வேலை செய்யலாம். இவர்கள் மற்றவர்களும் அடங்கி ஒடுங்கி வேலை செய்ய மாட்டார். பதினோராவது இடம் என்று சொல்லப்படுகின்ற மிதுன லக்கணத்திற்கு mesham என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே பத்துக்குரிய குரு இருந்தார். கடுமையான, அதாவது அரசு வகையிலே துறை, அரசு துறை சார்ந்த வேலை அமையும். காவல்துறை, இராணுவம், வீட்டு வரி வசூலிக்கும் அதிகாரி, தாசில்தார், ரியல் எஸ்டேட் வியாபாரம், வீடு கட்டுதல் ஒரு சிலர், டிங்கர், கொத்தனார் ஒரு சிலர் சித்த மருத்துவர்களாக இருப்பார். பன்னிரெண்டிலே குரு வீற்றிருந்தார். அதாவது மிதுன லக்னத்துக்கு பன்னிரெண்டாவது இடம் rishabam. அந்த இடத்திலே குரு பத்துக்குரியவர் வீற்றிருந்தால் வாகனம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இறங்குவீர்கள். காரணம், வாகனக்காரகனான உத்தியோகம் என்றால் விமானம், பேருந்து, ரயில்வே நல்ல பதவியில் இருப்பீர்கள். கலைத்துறையில் பணியாற்ற முடியும். செய்தொழிலில் விரயம் ஏற்படும், தவிர்க்க முடியாது. மிதுன லக்னக்காரர்களுக்கு குரு பலம் பெற்று தசா நடந்தால் ஓரளவிற்கு அவர்கள் பலனை பெறுவார். பலம் குறைந்து காணப்பட்டால் பிரயோஜனம் இல்லை. இப்பொழுது நாம் கடக லக்னத்தை பார்க்கலாம். கடக லக்னத்துக்கு பத்துக்கு உரியவர் யார் என்று பார்த்தோமானால் அவர் செவ்வாய். கடக லக்னத்திற்கு உரிய அந்த செவ்வாய் லக்னத்திலே வீற்றிருந்தார். ஏற்றுமதி தொழில், கமிஷன் ஏஜென்சி, ரியல் எஸ்டேட், செவ்வாய் நீச்ச பங்கம் ஏற்பட்டால் மிகவும் நல்லது.
நீச்ச பங்கம் இல்லை என்றால் எதிர்பார்த்த அளவுக்கு பலன் கிடைக்காது. உத்தியோகம் என்றால் மீன்வளத்துறை, விவசாயம், சர்வேயர். நீச்ச பங்கம் பெற்றிருக்க உயரிய பதவிகள் பெறவில்லை என்றால் சாதாரண பதவியில் இருப்பீர்கள். இரண்டாவது இடம், அதாவது சிம்மத்திலே பத்துக்கு உரியவர் கடக லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு பத்துக்கு உரியவர் செவ்வாய் சிம்ம லக்கண சிம்ம ராசியிலே வீற்றிருந்தார். சொந்த தொழில் செய்வதை விட அரசு வேலை பார்ப்பது நல்லது. பணம் வசூலிக்கக்கூடிய துறையில் வேலை பார்க்க எப்படி இருந்தாலும் பணம் வந்து கொண்டே இருக்கும். அடுத்தது கடக லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு பத்துக்குரிய செவ்வாய் kanni யிலே வீற்றிருந்தார். சொந்த தொழில் செய்தால் முன்னேற முடியாது, உத்தியோகம் மட்டும் செய்யலாம். சிறப்பான இடம் இல்லை. என்ன வேலை செய்தாலும் மேல் அதிகாரிகள் இவர்களை மட்டும் மட்டம் தட்டி கொண்டே இருப்பார்கள். ஆனால் இவர்களுடைய திறமைக்கு ஏற்ப பலன் கிடைக்காது. செவ்வாய்க்கு பரிகாரம் கண்டிப்பாக அவசியம். நாளைய தினம் கடக லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு செவ்வாய் நான்கில் அமைந்தால், அஞ்சில் அமர்ந்தால், ஆறில் அமர்ந்தால் இப்படி விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பூரம் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சியாகும் செவ்வாய். இனி இந்த ராசிகள் நினைத்தது எல்லாமே நடக்கும். தற்பொழுது செவ்வாய் சிம்ம ராசியிலே பயணித்து வருகின்றார். அவர் மகம் என்ற நட்சத்திரத்திலே பயணித்து வருகிறார். இந்த நட்சத்திரத்தினுடைய அடுத்த பெயர்ச்சி பூரம் என்ற நட்சத்திரத்திற்கு அவர் பயணம் செய்வது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாத கிரக பெயர்ச்சிகள் செவ்வாய் நட்சத்திர பெயர்ச்சியுடன் முடிவடை. கிரகங்களின் தளபதி என்று அழைக்கப்படும் செவ்வாய் தற்பொழுது மகர நட்சத்திரத்திலே சஞ்சரித்து வருகிறார். இந்நிலையில் வரும் ஜூன் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை பூரம் நட்சத்திரத்திற்கு செல்வார். செவ்வாயின் இந்த நட்சத்திர பெயர்ச்சி சில ராசிகளுக்கு சாதகமான பலனை கொடுக்கும் என்று ஜோதிடர்கள் கணித்து உள்ளனர். ஜூன் மாதம் முதல் வாரத்திலே செவ்வாய் சூரியன் ராசியான சிம்ம ராசிக்கு சென்ற நிலையிலே வரும். ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை செவ்வாய் சிம்ம ராசியிலே சஞ்சாரம் செய்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. செவ்வாயினின் அருளால் தடைப்பட்ட பணிகள் அனைத்தும் தொடங்கி வாழ்க்கையில் தாங்கள் விரும்பிய இடத்தை அடைவார்கள். நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும் என்பது ஜோதிட கணிப்பு. செவ்வாயின் அருளை பரிபூரணமாய் பெறும் ஐந்து அதிர்ஷ்டசாலிகள் யார் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். செவ்வாய் நட்சத்திர பெயர்ச்சி அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்கும், மன விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் சக ஊழியர் முழுமையான மன உத மனதுடன் ஒத்துழைப்பு வழங்குவார். வீட்டிலும் நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் முழு ஆதரவை வழங்குவார்கள். முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். உறவுகள் மத்தியில் நல் இலக்கணம் நல்லிணக்கமும் இன்மையும் இருக்கும். செவ்வாய் நட்சத்திர பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும். வேலையில் தொழில் பெரும் முன்னேற்றத்தை பார்க்கலாம். வாழ்க்கையிலே சந்தோஷத்திற்கும் மன அமைதிக்கும் குறைவு இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் சாதாரணமாய் இருக்கும் என பெரிதாக கவலைப்பட ஒன்றும் இல்லை. நிதி நிலைமை திருப்திகரமாய் இருக்கும். செவ்வாயின் நட்சத்திர பெயர்ச்சி kanni ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களை கொடுக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். மனதிற்கு பிடித்த வகையிலே ஆடம்பரத்துக்கும் பொழுதுபோக்கிற்கும் பணத்திற்கும் செலவழித்து சந்தோஷமாக இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையிலே நல்ல இணக்கம் இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவற்றை எதிர்பார்க்கலாம். செவ்வாயின் அருளால் மகர ராசிக்காரர்களுக்கு பண வரவுக்கு குறைவு இருக்காது. முதலீட்டில் இருந்து எதிர்பாராத வகையிலே நல்ல லாபம் கிடைக்கும். வேலையை மாற்ற நினைப்பவர்களுக்கு வாய்ப்பு தேடி வரும். குடும்ப உறவிலே நல் இணக்கம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாய் இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். செவ்வாயின் நட்சத்திர பெயர்ச்சி வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பதாக இருக்கும். அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டால் வருமானம் பெருகும். அலுவலக வேலையிலே இருப்பவர்களுக்கு கடின உழைப்பிற்கும் அங்கீகாரம் பாராட்டும் தேடி வரும். நிதி நிலைமை உயரும். குடும்பத்தினுடன் சந்தோஷமாய் நேரத்தை செலவழிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டு இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையும் நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் இதே பகுதியில் தான் வெளியிடப்படுகிறது. அதையும் நீங்கள் பெற்று அதனுடைய பலாபலன்களையும் நன்மைகளையும் நீங்கள் பெற வேண்டும். இந்த பகுதியில்தான் வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் என்பதையெல்லாம் வெளியிடுகின்றோம். அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். கூடுதலாக இப்பொழுது ஆறாவது பகுதி, கடைசி பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்கு சந்திராஷ்டம தினம் என்றும் எந்த நட்சத்திரங்கள் சந்திராஷ்டம அந்த பலாபலனை பெறுகிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. பழைய இனிய சம்பவங்கள் நினைவுக்கு வரும். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. பழைய இனிய சம்பவங்கள் நினைவுக்கு வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாய் எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகள் பிடிவாதம் தளரும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பழைய பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மனோபலம் அதிகரிக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பழைய பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மனோபலம் அதிகரிக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரிடம் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் நடக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரிடம் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு.
வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் நடக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒரு வித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக் கொள்வார். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். புது முடிவுகள் எடுப்பீர்கள். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். உடல் நிலை சீராகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். புது முடிவுகளை எடுப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதம் வந்து நீங்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். தன்னம்பிக்கை பெறுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதம் வந்து நீங்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள்.
தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். தன்னம்பிக்கை பெறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வீட்டை புதுப்பிக்க திட்டமிடுவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். திட்டங்கள் நிறைவேறுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த வீட்டை புதுப்பிக்க வேண்டும் என்று திட்டமிடுவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். திட்டங்கள் நிறைவேறுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நட்பு வட்டம் விரியும். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் விரியும். நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவோர். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கு சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பயணங்களில் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. பழைய இனிய சம்பவங்கள் நினைவுக்கு வரும். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்கள் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. பழைய இனிய சம்பவங்கள் நினைவுக்கு வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்கள் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.